ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டோட பேபிக்கு இன்றைக்கி பிறந்து பதிமூணாம் நாள். அதுக்கு ஏதோ பூஜை பண்ணுவாங்களாம். அவங்க பஞ்சாபின்றதுனால அவங்க முறைப்படி ஏதோ பூஜை பண்ணுவாங்களாம். அவங்கள வி- அவங்க பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு, ஐ மீன் அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருத்வார் அப்படின்னு சொல்லுவோம், நம்ம கோவில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி போயிருந்தோம். அந்த பாப்பாவுக்கு நல்லபடியாக பூஜை பண்ணியாச்சு. அந்த பாப்பாவோட பேர் வந்துட்டு ஜிந்த் கோர். நல்லபடியாக பண்ணியாச்சு. நான் வந்துட்டு பின்னாடி சேஃப்டிக்காக பாப்பா பக்கத்துலேயே உட்காந்துருந்தேன். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் ட்ரைவ் பண்ணாங்க. அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், எப்பொழுதுமே சாப்பாடு வந்துட்டு போடுறாங்க. அது நல்ல ஒரு விஷயம் இல்லையா? பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம் விடிய காத்தால. அது இல்லாமல் பதினோரு மணி வரைக்கும் நைட் வரைக்கும் உண்டாங்க. இந்த பேபி வேறு அழகாக க்யூட்டாக சிரிச்சாங்களா, அதை உங்களுக்கு காட்டலான்றதுனால தான் எடுத்தேன். எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்தது இதெல்லாம் பார்க்குறப்போ. போயிட்டு வர வழியில் சரியான மழைங்க. நாங்கள் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். சரியான மழை வேறு. பாப்பாவை சேஃப்டியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.